Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எந்த vlog பார்த்தீங்கன்னா, நம்ம ஷாப்பில் ரொம்ப நாள் ஆச்சு நான் நம்ம பிஸ்னஸ் ஷாப் பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணி. ஸோ இன்றைக்கி டீட்டெயிலாக சொல்கிறேன், இந்த பிஸ்னஸ் எப்படி நான் ஸ்டார்ட் பண்ணேன், எப்படி ரன் பண்ணுறேன், இதில் என்னெல்லாம் கிடைக்கும், இதுலேருந்து நம்ம இன்னும் நிறைய விஷயத்தை எப்படி தெரிஞ்சுக்கலாம். புதுசாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐடியா வரும். எப்போவுமே ஒரு தொழிலை செய்கிறோன்னா நம்ம யாரையும் நம்பி அதில் இறங்கக்கூடாது. நம்ம வந்து அது வந்து சக்ஸஸ் ஆனாலும் சரி, இல்லை நல்ல தோல்வி ஆனாலும் சரி, அதை நம்ம ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தோடு தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன நான் வந்து எங்கே ஹோல்சேலில் திங்ஸ் கிடைக்கும், எந்த மாதிரி ஒரு கடை வைக்கலாம், பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியா பண்ணும்போது நமக்கு வந்து பொருள் வந்து கெட்டு போகக்கூடாது. ஸோ ஃபுட்டு வந்து ஏதாவது கெட்டு போய் கிட்ஸுக்கோ இல்லை யாருக்கோ எஃபெக்ட் ஆகக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம இறங்கி செய்ய வேணாம். இப்போது ஒரு ஸ்டேஷ்னரி, ஒரு ஃபேன்சினா அது வந்து ரெகுலராக போகாது, பட் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் பத்து நாள் கடை திறக்கலனா கூட அதில் எந்த இஷ்யூவோ இல்லை டேமேஜோ பெருசாக நமக்கு வந்து எந்த சேதமோ அடையாது. ஆனால் நீங்கள் மார்க்கெட் போய் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் உஷாராக பார்த்து பொருளை வாங்கிட்டு வாங்க, ஏன்னா அங்கே நிறைய ஏமாற்றிடுவாங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கடையை நாங்கள் தேடினோம். நமக்கு வந்து நியர்பையாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கடை நாங்கள் தேடி அதுக்கு ரெண்ட்டு கொடுத்து அதுக்கு அட்வான்ஸ் எல்லாம் பே பண்ணி ஒரு கடை எடுத்து அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நாங்கள் எவ்வளோக்கு ஸ்டாக் எடுத்தோன்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட்க்கு ஸ்டாக் எடுத்தோம். முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஸ்டாக்லாம் வாங்கிட்டு ஃபர்னிச்சர் எல்லாமே பார்த்திங்கன்னா நான் பழசு தான், என்கிட்ட இருக்கிற எல்லா ஃபர்னிச்சர் ஐட்டமுமே பழைய ஃபர்னிச்சர், செகண்ட் ஹேண்ட் ஐட்டம் எங்கே கிடைக்கும்னு நான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி அதை போயிட்டு நாங்கள் மெட்ராஸ் போயிட்டு அப்படி தான் எல்லாமே டெம்போவில் எடுத்துகிட்டு வந்தோம். இந்த ரேக்கு, டேபிள் எல்லாமே செகண்ட் ஹேண்ட் தான் வாங்கினது தான். இதுக்காக நான் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் செலவு பண்ணியிருப்பேன். இதை மொத்தமாக எடுக்கல, ஃபஸ்ட்டு ஒரு பேட்சாக நான் எடுத்தேன், அப்புறம் செகண்ட் ஒரு பேட்ச் எடுத்தேன். ரோலிங் சேர் கூட வாங்கினேன், அதை வீட்டில் எடுத்துகிட்டு போய் போட்டுட்டேன். ஸோ இப்படி தான் என்னுடைய பிஸ்னஸை நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து <clears throat> எப்போவுமே புதுசாக எல்லா பொருளும் வாங்கணும்னு நினைக்க மாட்டேன். நான் வாங்குகிற எல்லாமே செகண்ட் ஹேண்ட் திங்ஸாக தான் வாங்குவேன். அதுக்கப்புறம் தான் நான் புது பொருள் வாங்கலான்னே யோசிப்பேன். செகண்ட் ஹேண்ட் பொருள் பெஸ்ட்டாக எங்கே கிடைக்கிது அப்படின்னு தான் பார்ப்பேன். ஆன்லைனில் ஷாப்பிங்கே பண்ண மாட்டேன், நேரில் போய் விசிட் பண்ணி தான் வாங்குவேன். இப்போ பல்லாவரம் சந்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கே கூட நிறைய திங்ஸு எல்லாமே கிடைக்கும். பட் நமக்கு அது கொஞ்சம் லாங்காக இருக்கும். நமக்கு நியர்பை எங்கே? நான் வந்து ரொம்ப ரொம்ப புவர் ஃபேமிலி தான். இப்போ நான் ஒரு சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கி இதில் ஒன்றும் நான் டாப்பராலாம் ஆகலை. பட் இருந்தாலும் நம்ம வந்து பேர் வந்து நம்ம வந்து செலப்ரிட்டி ஃபேன்சி ஸ்டோர், நம்மளுடைய ஸ்டோர் பேர். இதை நாங்களே சூஸ் பண்ணோம், கூகுள்லேருந்து எடுத்து வச்சோம். இது எதுவுமே நம்மளுடைய ஓன் பேரில் வந்து எதையும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷம் வந்து ரொம்ப டல்லாக போகும். நமக்கு ஃபஸ்ட்டு வருஷம் நல்ல புதுசு புதுசாக கஸ்டமர் வந்து நிறைய பேர் வருவாங்க, வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போட்டிக்கு பத்து கடை வந்து ஓப்பன் ஆகிடும். ஒருத்தர் ஓப்பன் பண்ணாங்கன்னா நம்ம ஷாப்புக்கு பக்கத்துலேயே வந்து அடுத்து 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 நம்ம ஸ்ட்ரீட் எண்டில் அப்படின்னு இந்த தெருவுலேயே ஃபஸ்ட்டு நாங்கள் மட்டும்தான் கடை ஓப்பன் பண்ணோம். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய கடை ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸ்கூல் பக்கத்தில் அங்கேன்னு இந்த தெரு முனையில் அடுத்து ரெண்டு கடை தள்ளி அப்படின்னு எத்தனை கடை ஓப்பன் பண்ணாலும் நம்ம மனசுக்குள்ளே நம்ம தான் கெத்து அப்படின்ற ஒரு இது நமக்குள்ளே வளர்த்துக்கணும். ஸோ எல்லா இடத்துலையுமே புதுசாக ஒரு வெரைட்டி இருந்தால் தான் மக்கள் நம்மளை தேடி வருவாங்க. ஸோ இதை மட்டுமே நான் நம்பி இல்லை. ஸோ இந்த கடை எந்த அளவுக்கு ரன் ஆகுதோ ஃப்யூச்சரில் நல்லபடியாக இன்னும் நல்லா சக்ஸஸ் பண்ணலாம். இன்னும் நிறைய திங்ஸ் நம்மக்கிட்ட முதலீடு தான் தேவை. ஏன்னா இது வந்து கிராமப்புறத்தில் இருக்குது. ஸோ நிறைய முதலீடு போட்டு நிறைய திங்ஸ் வாங்கி வச்சாலும் இது ஓடுமான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா நிறைய பேர் பெரிய பெரிய ப்ரொவிஷன் கடைலாம் இருக்கு இல்லையா, அங்கே போய் மொத்தமாக பல்காக வாங்கிட்டு வந்துடுறாங்க. இப்போல்லாம் எங்கே பாரு டிமார்ட் வேறு ஓப்பன் பண்ணிட்டாங்க. சின்ன சின்ன அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க கிட்ஸு அவங்களாம் தான் நம்ம கடைக்கு நிறைய விசிட் பண்ணுவாங்க, வாங்குவாங்க. ஸ்டேஷ்னரி ஐட்டம்னா பரவாயில்ல, ஃபேன்சினா எப்போவுமே நமக்கு ஃபெஸ்டிவல் டைமு, டான்ஸு, ப்ரோக்ராம் அந்த மாதிரி டைம் தான் நம்ம கடையை தேடி வருவாங்க. ஸோ அதுக்காக நான் என்ன யோசித்தேன், கடை வந்து ஈ ஓட்டக்கூடாது, நம்ம அதுக்கு பதில் வேறு ஏதாவது பண்ணணும். ஏன்னா நம்ம ரெண்ட்டு கொடுக்கணும், இபி கட்டணும். ரெண்ட் வந்து ஒரு த்ரீ தௌசண்ட்க்கு மேலேன்னு வைங்களேன், இபி வேறு கட்டணும், கமர்ஷியலுக்கு இபியும் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் யூ இதெல்லாம் யோசித்து தான் நான் என்ன பண்ணேன், ஈவினிங் வந்து கிட்ஸுக்கு டியூஷன்லாம் சொல்லித் தருவேன். ஒரு அஞ்சு பசங்களுக்கு டியூஷன் சொல்லித் தருவேன். ஸோ அதில் ஒரு அமௌண்ட் வந்தால் அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். எப்போவுமே லாஸில் தான் போகக்கூடாது, இருக்கிற இடத்த யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். வாடகை நம்ம கொடுக்குறோம் இல்லையா, அந்த வாடகைக்கு இந்த இடத்துல நம்ம எதையாவது யூஸ்ஃபுல்லாக பண்ணணும். படித்த படிப்பு என்னைக்கா இருந்தாலும் நம்மளை காப்பாற்றும், அது நமக்கு சோறு போடும்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் அந்த கல்வியே கண் கண்ட தெய்வம். யார் காப்பாற்றுறாங்களோ இல்லையோ, சொந்த பந்தம் காப்பாற்றுதோ இல்லையோ, அண்ணன் தம்பி காப்பாற்றுறானோ இல்லையோ, உன் படிப்பு உன்னை காப்பாற்றும். நீ எங்கே வேலைக்கு போனாலும் எந்த தொழில் செஞ்சாலும் உன்னோட அறிவு சார்ந்த தொழிலாக இருந்தால் அது உன்னை காப்பாற்றும். கடவுளை நீ நம்புற, கடவுளுடைய உறுதுணை இருந்தால் நீ எதுலேயுமே வெற்றி தான் அப்படின்ற மைண்ட் செட்டப் எனக்குள்ளே இருக்குது. சின்ன வயசுலேருந்தே நிறைய விஷயத்த கற்றுக்கணும் கற்றுக்கணும் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன். சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும், நமக்கு பிடிச்ச பொருளை வாங்கிக்கணும், இது மட்டும் தான் என் மைண்டில் இருக்கும். மற்றவங்கள பற்றிலாம் நான் யோசிக்க கூட மாட்டேன். என்னை பற்றி மட்டும்தான் அதிகமாக யோசிப்பேன். நான் நல்லா இருக்கணும், நான் செல்ஃபிஷாக இருப்பேன், அதில் நான் கரெக்டாக இருப்பேன். நமக்கு மற்றவங்களுடைய பார்வையோ மற்றவங்கள பற்றி சிந்தனையோ நமக்கு தேவையில்லை. நான் நல்லா இருக்கணும், அதுக்கடுத்து என் லைஃப் நல்லா இருக்கணும், அதுக்கடுத்து என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்ற மோட்டிவேஷன் மட்டும்தான். அப்படி நீங்களும் திங்க் பண்ணி பாருங்களேன். என்னடா இந்த பொண்ணு இப்படிலாம் பேசுதுன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக நான் எம்ஏ யோகா முடிச்சிருக்கிறதுனால எங்களுக்கு எங்கள் குருஜி வந்து மகரிஷி, வேதாத்ரி மகரிஷி, அவங்க சொன்னது அப்படி தான். நம்ம நம்மளை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும், நம்மளை சுற்றி இருக்கவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு ப்ரேயர் மட்டும் பண்ணிக்கோங்கன்னுவாங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், என்னுடைய காசில் நானே சம்பாரித்து சேர்த்து வச்சு இந்த கடையை ஓப்பன் பண்ணி ஓரளவுக்கு ரன் பண்ணிகிட்டே வந்தேன். வர வருமானத்தை வச்சு நம்ம ஸ்டாக்லாம் வாங்கி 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 இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதான் என்னோடய தாட்டு. வர வருமானத்தில் வாடகை கொடுக்கணும், இன்க்ரீஸ் பண்ணி ஸ்டாக்கை இன்க்ரீஸ் பண்ணாதான் கடை ஓடும். இதுதான் எல்லாரும் நினைக்கிறது. நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணேன், அது நமக்கு பத்தாது, கையில் காசு நிற்காது. அப்போ வேறு என்ன பண்ணலான்னும் போது நம்ம ஏதாவது லேர்ன் பண்ணிக்கலான்னும் போது நான் டெய்லரிங் கிளாஸ் போனேன். டெய்லி நான் டெய்லரிங் கிளாஸ் போகணும் வரணுன்னா ஆட்டோக்கு அதுக்கு இதுக்கு, ஏன்னா லாங்காக இருக்கும், ஆட்டோவில் போகணும், இல்லை யார் கூடனா வண்டியில் போகணும், நடந்து போயிட்டு வர முடியாது. ஸோ செகண்ட் ஹேண்டில் ஏதாவது வண்டி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வண்டி நானுமே எஃபியில் எல்லா இடத்துலையும் பார்ப்பேன், ஓஎல்எக்ஸில் அப்படின்னு பார்த்து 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 அப்புறம் ஒரு வண்டியை சூஸ் பண்ணி அந்த வண்டி செகண்ட் ஹேண்ட் வண்டி ஒன்று காசு போட்டு ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கிட்டோம். வாங்கிட்டு இப்போ வண்டி இருந்தால் தான் இப்போ நான் பாரிஸ் பர்ச்சேஸ் போகிறேன்னா கூட நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எங்கே போன வந்தாலும் வண்டி வண்டியும் ஓட்ட தெரியாது, ஓட்ட கற்றுக்கலாம், எல்லாமே கான்ஃபிடென்ட்டு தான், ஓட்ட கற்றுக்கலான்ட்டு வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன். என் தம்பியை வச்சு வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டேன். வண்டியை வாங்கினேன். ஓ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஓசியில் வண்டி வாங்கி கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நானே என் வண்டியை வாங்கி நான் அதில் ஓட்டி கற்றுக்கினேன். இப்போ அந்த வண்டி தான் எனக்கு கை கொடுத்தது. அந்த வண்டியை வச்சுட்டு தான் ஸோ கையில் வண்டி இருக்குது, நம்ம எதையாவது போய் லேர்ன் பண்ணலாம் சொல்லிவிட்டு டெய்லரிங் கிளாஸ் போனேன். டெய்லரிங் கிளாஸ் போயிட்டு சின்ன சின்னதாக, அதாவது கிளாஸில் சொல்கிற விஷயத்தெல்லாம் நோட் பண்ணிவிட்டு எப்படி பாவாடை சட்டை தைக்கிறது, மிடி டாப்ஸ் தைக்கிறது, மேக்ஸி தைக்கிறது, சுடிதார் தைக்கிறதுன்ட்டு இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ரெண்டு மாதம் காலையில் கிளாஸ்க்கு போயிடுவேன். ஸோ கிளாஸுக்கு போய் கற்றுக்கிட்டு வந்து தைக்கணும் இல்லையா, அதுக்காக என்ன பண்ணேன், செகண்ட் ஹேண்டில் ஒரு மிஷின் வாங்கினேன். எதுவுமே புதுசாக வாங்க மாட்டேன், பழசு தான் வாங்குவேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை கற்றுக்குறோன்னா அதை வந்து திரும்ப வந்து நம்ம செஞ்சு பார்க்கணும். ஸோ அதுக்கு மிஷின் வேணும். அதுக்காக செகண்ட் ஹேண்ட் மிஷின் வாங்கி போட்டு அங்கே கற்றுன்னு வந்ததை இங்கே உட்காந்து தைப்பேன். எனக்காக நானே ஒரு டாப்ஸ் தைச்சேன், பாப்பாக்காக நிறைய ட்ரெஸ்ஸு தைச்சி கொடுத்தேன். அதாவது சும்மா வீட்டுக்கு போட்டுக்கிற மாதிரி ஃப்ராக்கு, பாவாடை சட்டை அந்த மாதிரிலாம் தைச்சோம். இப்போது அந்த மிஷின் வாங்கி வீட்டிலேயே சும்மா இருக்கக்கூடாது. நான் எடுத்துகிட்டு வந்து கடையில் போட்டேன். ஏன்னா கடையில் வந்து ஒரு ஓரம் அடித்து கொடுத்தா கூட நாற்பது ரூபா கேட்குறாங்க. ஒரு சாரீ ஓரம் அடிக்கவே முப்பது ரூபா நாற்பது ரூபா கேட்குறாங்க. ஒரு ட்ரெஸ்ஸு பிடிக்கிறோன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா கேட்குறாங்க. நம்மளுடைய தேவைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம கடைக்கு வர கஸ்டமருக்கும் இப்போ புது துணியோ பழைய துணியோ ஓரம் அடிக்கிறது, தச்சு கொடுக்கறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு இன்னும் நம்ம நல்லா லேர்ன் பண்ணிவிட்டு புது ட்ரெஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம், சுடிதாரு அந்த மாதிரிலாம் ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம்ல. இப்படி தான் என்னுடைய பிஸ்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து இந்த அளவுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில்
நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கும் போது நான் நிறைய விஷயம் இன்ஃபர்மேஷனை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலிமா அவங்களுக்கு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன் நான் சொன்னது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இது மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ எப்போவுமே தோல்வின்றது நம்மளை வந்து தொட்டு கூட பார்க்காதுன்னுவாங்க. நீங்கள் நினச்சா மட்டும்தான் அது உங்களை வரும். நம்ம சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சி ஒரு விஷயம் செஞ்சால் கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ் அடைவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா.